அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ரிஷப ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலையும் புதன் பகவான் கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பதினைந்தாம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும் குரு பகவான் மாதம் முழுவதும் ராசியிலையும் சுக்கரன் சிம்ம ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து கன்னிராசியிலையும் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில வக்ரஹதியிலையும் ராகுபகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோ சொல்ல போலாம் மிதனராசியை பொறுத்தவரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதனராசி மிதனராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மிதுனம் கால புருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி முயற்சி ஸ்தானமே உங்க ராசி தான் உங்க ராசி அதிபதி புதன் பகவான் இந்த மாதத்துல உங்களுக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் காவகத்துக்கு பயிற்சி இந்த முயற்சி ஸ்தானத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போவதே பெரிய யோகம்னு சொல்லலாம் காரணம் என்னென்னா உங்கள் ராசி அதிபதி சுகஸ்தானாதிபதி நான்காம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறது உங்களுக்கு சுப வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சுப காரியங்கள் வீட்டில் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அவர் தனிச்சு இல்லாமல் முயற்சி ஸ்தானாதிபதி மூன்றாம் அதிபதி சூரியனோட ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட புதன் இணைந்து புதாதித்ய யோகத்தோடு செயல்பட போகிறார் இது கூடுதல் விசேஷம் நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அதில் முயற்சிகள் பலிதமானால் மட்டும்தான் நமக்கு முன்னேற்றம்ங்கிறது இருக்கும் ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம போராடுறோம் ஒரு விஷயத்துக்காக ஒரு எதிர்பார்ப்புக்காக ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கூட அதில் சில தடைகள் வரலாம் சில ஏமாற்றங்கள் வரலாம் சில எதிர்ப்புகள் கூட வரலாம் நம்ம ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அந்த டேட்டில் அந்த விஷயத்த நடத்த முடியாமல் கூட போகலாம் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம் அது நல்ல தெரிஞ்ச கம்பெனியா இருக்கும் இல்லை தெரிஞ்ச நபர் மூலமா ரெக்கமெண்டேஷன்ல கூட நம்ம உள்ளே போவோம் இருந்தாலும் அந்த இன்டர்வியூல நம்மளை செலக்ட் பண்ண மாட்டாங்க நம்ம இன்னைக்கு இந்த வேலையில ஜாயின் பண்ணலான்னு நினைச்சிட்டு போயிருந்துருப்போம் ஆனால் அந்த வேலையில ஜாயின் பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஏற்படும் கல்லூரி நமக்கு கட் ஆஃப் இந்த மார்க் வந்துடும் இந்த கல்லூரியில இந்த டேட்ல நமக்கு சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னு நம்பி நம்ம நிறைய இடங்களில் ஏமாறந்திருப்போம் மூன்றாவது விஷயம் என்னன்னா நம்ம முக்கியமான விஷயம் பணப்பிரச்சனை இந்த பணப்பிரச்சனைய நம்ம கையாளும் விதம் கரெக்டாக இருந்தாலுமே அந்த பணம் உங்களுக்கு தங்கணும் இல்லையா அந்த பணம் உங்ககிட்ட தங்க தானே நம்ம அடுத்த கட்ட நகர்வே எடுக்க முடியும். இந்த மூன்று விஷயங்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும். அந்த முயற்சிகள் பலிதமாக புதன் உங்களுக்கு உறுதுணையா சிம்ம வீட்ல இருக்கார். புதன் இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவ்னஸ் கொடுப்பார். இந்த பாசிட்டிவ்னஸ் என்ன செய்யும்னா எதிர்பார்த்ததை தாண்டி வெற்றியை உருவாக்கும். நீங்க ஒரு விஷயத்துல மூன்றாவது முறை இரண்டாவது முறை முயற்சி செய்யும்போது எடுத்த எடுப்புலேயே அது உடனே சக்சஸ் உண்டாகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு சுக்கரன் புதனோட இணைந்து சஞ்சாரம் செய்கிறார் சிம்மத்துல இந்த மூன்று கிரக சேர்க்கை உங்களுக்கு என்ன செய்யணும்னா வரக்கூடிய பணம் காசை தக்க வச்சுக்கிறதுக்கு அமைப்பு சூழ்நிலைகளை உருவாக்கும் ஏன்னா நமக்கு வருதுங்கிறத விட அந்த பணத்தை தக்க வைக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம் அந்த பணத்தை தக்க வச்சு மேலும் பணம் வருவதற்கு பொருள் ஈட்டுவதற்கு ஒரு பிஸ்னஸ் மேனாவோ ஒரு ஆஃபீஸ் எம்ப்ளாயியாவோ இந்த தொழில் நடத்தும் நபரோ தன்னுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்காக போராடும் பெண்களோ இந்த மாதத்தை கரெக்டா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லலாம் சுப இந்த மாதத்தில் சற்று இருக்கத்தான் செய்யும் அந்த இருந்தாலும் அதை சமாளிச்சு குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக சாதகமா இருக்கும்னு சொல்லலாம் மேலும் சுக்கரன் புதனோட இணையும்போது போது எதிர்பார்ப்புகள் வெற்றியை கொடுக்கும் உங்க வெற்றி உறுதியா இருக்கும் வீட்ல சுப நிகழ்ச்சிகள் இந்த மாத பிற்பகுதியில் நடக்கும் அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வளர்ப்பிறையில் ஒரு திருமணமோ இல்ல வலைகாப்பு ஃபங்க்ஷனோ அப்படி இல்லைன்னா கிரக பிரவேசம் பண்றது வீடு உண்டான விஷயங்களை செய்யறது பந்தக்கால் நடுறது நிலை வைக்கிறது பூமி பூஜை பண்றது ஒரு இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது என்ன மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் சரி புதுசா ஒரு கடை ஓப்பன் பண்றீங்க உங்க வாழ்க்கையில முதல் முறையா ஒரு ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வைக்க போறீங்க பாசிட்டிவா மேல் எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய முடியும் அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் அந்த பாசிட்டிவிட்டிக்கு இன்னமும் பாசிட்டிவிட்டியாக சூரியன் சிம்மத்துல இணையிறார் மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றாம் வீட்டிலேயே அமரும் போது யோகம் உண்டாகும் இது என்ன மாதிரி யோகம்னா உங்களுக்கும் ஒரு மேலதிகாரிகளுக்கும் தேவையில்லாத சில பிரச்சனைகள் நீங்க மேலதிகாரிகள் கிட்ட இருந்து கொஞ்சம் நகர்ந்து நிக்கிறீங்க அவங்கள அவாய்ட் பண்ணி நிக்கிறீங்க அவங்களை பார்க்கறதுக்கு பேசுறதுக்கு கூட யோசிக்கிறீங்க மேலிடத்திலிருந்து ஒரு தவறான முடிவோ தவறான பிரச்சனையோ வந்துரும் நினைக்கிறீங்க இல்லையா அந்த மாதிரி அனைத்து சூழ்நிலைகளும் மாறக்கூடிய ஒரு நேரம் எதிரிகளுடைய பலம் குறையக்கூடிய நேரம் நீங்க நினைச்ச விஷயங்களை நினைச்ச உடனே செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை சூரியன் சுக்கரன் புதன் மூன்று பேரும் இணைந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர வழிகளில் லாபம் உண்டாகும் சகோதரர்கள் கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் இந்த காலகட்டத்துல குருங்கிற விரயஸ்தானில செவ்வாயோட இணைந்திருக்கார் இந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு தேவையில்லாத சில மனக்குழப்பங்கள் தேவையில்லாத சில பிரச்சனைகள் இடம் சம்பந்தப்பட்ட தகராறு காரணம் என்னன்னா செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வரார் உங்க விரயஸ்தானத்திலிருந்து பயிற்சியாகி உங்க ராசிக்கு வரார் இந்த செவ்வாய் உங்க ராசிக்கு வருவதனால பெண்களால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்ல பெண்களுக்கு உடன் ரீதியான பிரச்சனை ஒரு ஆபரேஷன் மேஜரா பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வில்லங்கத்துல போய் மாட்டிக்குச்சு இந்த இடத்தை விக்க முடியாம நிறைய போராடுறோம் அப்படிங்கிற மாதிரி சில கற்பனைகள் கலந்த சில பிரச்சனைகளை நீங்க கடந்த காலகட்டங்களில் பண்ணியிருக்கீங்க இல்லையா அதிலிருந்து வெளியில வந்துடலாம் ஒரு கூட உங்களுக்கு ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கு வர வேண்டிய பணம் வர மாட்டேங்குது கொடுக்க வேண்டியவங்க கிட்ட அசிங்கங்கள் அவமானங்கள் அதிகமா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்குற இடத்துலலாம் ஒரு தெளிவ நிம்மதி வந்துடும் இந்த காலக்கடல மிதனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் உங்க பாக்கியஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு இந்த பாக்கியஸ்தானத்துல குரு வக்ரகதியில இருக்கிறதுனால பெரிய அளவுல பிரச்சனைகள் ஏற்படாது ஆனா யார்கிட்டயுமே நம்பி எந்த விஷயத்தையும் தைரியமா சொல்லிடாதீங்க கமிட்மெண்ட்ஸ் ஈஸியா நீங்க கொடுத்துடாதீங்க இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமா விநாயக பெருமான முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் நீங்க வணங்கி வாங்க வெற்றிகள் பல உங்களுக்கு தேடி வரும் விநாயகரை வணங்குறதுனால சுப நிகழ்ச்சிகள் வீட்ல நடக்கும் வீட்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும் திருமண யோகம் கூட ஒரு சிலருக்கு உண்டாகும் இந்த காலகட்டத்தில் ஏன்னா அமைப்பு ரீதியா இப்ப உங்களுக்கு குரு பலன் கிடையாது உங்க சுயஜாதகத்துல என்ன தசா புத்தி என்ன லக்னம்ங்கிறத பொறுத்து வாய்ப்புகள் வேணா ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு வரலாம் ஆகணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை தினத்துல விநாயக பெருமானை வணங்கி வந்தா அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு தேடி வரும் அந்த அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் காலகட்டம் தக்க வச்சுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கணும் அந்த அதிர்ஷ்டங்களை நீங்க தக்க வச்சுக்கணும் இல்லையா அதுக்கு இந்த மூன்று கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய விநாயக பெருமான் ஸ்பெசிபிக்கா எந்த விநாயகரை வணங்கணும்னா கற்பக விநாயகரை வணங்கிட்டு வாங்க அதே மாதிரி இந்த ஒரு முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் சன்னதியில் இருக்கக்கூடிய விநாயகரை நீங்கள் வணங்கினீங்கன்னா இன்னுமே பாக்கியம் கிடைக்கும் விநாயகப் பெருமான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய சேஞ்ச் ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து வெளியில் கொண்டு வர மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயத்த கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த மாதம் நீங்கள் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும் சென்ற மாதங்களில் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருந்தா அதை இந்த மாதத்தில் விலக்கி வைங்க விட்டு கொடுத்து போங்க இல்லை ஒரு அஞ்சாறு நாள் மாத துவக்கத்தில் அஞ்சாறு நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க முக்கியமா ஒரு மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா இல்லை யாராவது ஒரு வெளிநபர் உங்களை மிரட்டுறாங்க பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா இந்த மாதத்துல முதல் பத்து தேதிக்கு பிறகு டோட்டலா கண்டிப்பா இருக்காது இந்த முதல் பத்து நாள் தமிழ் பத்து தேதிக்கு அப்புறமா நீங்க தைரியமா நிம்மதியா தூங்கலாம் சாப்பிடலாம் எந்த ஒரு கவலையும் மனசுல இல்லாம மனசுல போட்டு குழப்பிக்காம நீங்க தைரியமா இருக்கலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கும்